ரத்தன்லால் மில்ஸோட வேன் இந்த ரோடு வழியா தான் போகும். இது லெவல் கிராசிங். இந்த இடத்துல தான் நீ வேனுக்குள்ள போகணும்.
போறது இருக்கட்டும், வேனுக்குள்ள போறது எப்படி?
எந்த ஷெட்ல நிக்குதோ அங்கே அது கடியில ஒரு ஸ்பெஷல் வழி பண்ண சொல்லி நம்ம மெக்கானிக் கிட்ட சொல்லிருக்கேன். ஒரு ஆள் உள்ள போற அளவுக்கு கட் பண்ணி ரெண்டு ஸ்க்ரூ போட்டு இருப்பான். உன் வேலை வேனுக்கு அடியில போய் அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கழட்டணும்.
அடையாளம் தெரியுதா ஜே ஜே? இது ஒரு சிகரெட் கேஸ், வேன்லயே விட்டுட்டு வந்துட்டேன். அவனை சர்ச் பண்ணுங்க.
குட். டிஎஸ்பி சார், நான் திருடினது தப்புதான். சட்டப்படி நீங்க என்ன செய்யணுமோ செய்யலாம். அதுக்கு முன்ன உயிரோட போராடிக்கிட்டு இருக்கிற என் மனைவிக்கு இந்த பணம் தேவைப்படுது. தயவு செய்து இதை மட்டும் கொடுத்துருங்க சார்.
சாரி ஜே ஜே, இது திருட்டு சொத்து.
டிஎஸ்பி சார், என்ன கைது செய்யுங்க, ஜெயில போடுங்க, என்ன தண்டனை வேணுமானாலும் வாங்கி கொடுங்க. ஆனா பிளீஸ் இந்த பணத்தை மட்டும்.
சாரி ஜே ஜே, என்னால எந்த உதவியும் உனக்கு செய்ய முடியாது. கூட்டிட்டு போங்க. ஜே ஜே, don't move. நான் சொல்றது கேளு J J. I shoot you. J J, J J, don't move. நான் சொல்றது கேளு ஜே ஜே. நில்லு, சுட்டுவேன்.
அன்னைக்கு என் காலில் பட்ட குண்டடியால அந்தரத்துல கயித்து மேல அனாவசியமா நடந்து கை தட்டல் வாங்கின இந்த சேஜு இன்னைக்கு சாதாரண தரையில கூட நடக்க முடியாம கஷ்டப்படுறோம். என் மனைவி ஜானகி ஹாஸ்பிட்டலையே செத்து போயிட்டா. அதுக்கப்புறம் என் ரெண்டு பிள்ளைகளும் எங்க போச்சுன்னே தெரியல. ஒருவேளை அவங்களும் செத்து போயிட்டாங்களோ உயிரோட இருக்கிறாங்களோ தெரியல. இவ்வளவுக்கும் காரணம் இரும்பு மனசு படைச்ச அந்த டிஎஸ்பி. அவனை நான் கடைசி வரைக்கும் விட போறதில்லை. கருப்பையா, பழிக்கு பழி கருப்பையா, பழிக்கு பழி.
வாங்க தங்குங்க.
மாமா
ராஜா விட்டு கண்ணு குட்டி மாதிரி ஆயிட்டீங்களே.
Dress எப்படி மாமா?
ஆ சும்மா சிலு சிலுக்குதுடா கண்ணு. நானும் எம்புட்டு நேரமா பாக்குறேன், அடையாளமே தெரியல. அதுக்கப்புறம் உத்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது என் உசிரே வருதுன்னு. பாருங்க, நல்லா படிக்கணும், அப்போதான் ஆண்டோ துணை இருப்பான். ரவி, நீ இன்ஜினியர் ஆகணும். ரமா, நீ டாக்டர் ஆகணும். நீங்க சத்தியமா ஆயிடுவீங்க. சாமி, உங்க சொல்ல நீங்க காப்பாத்திட்டீங்க. இனிமே என் சொல்ல நான் காப்பாத்தணும். சொல்லுங்க, நான் என்ன செய்வோம் தயார்.
நீ தயாராயிட்ட, ஆனா உன்னை நான் தயாரிக்க வேண்டாமா? கிரீடம் வச்சா ராஜாவா? உன் நட, உட, பாவனை எல்லாத்தையும் நான் மாத்தணுமே. நல்லா கவனி. பில்லாவோட நட, பார்வை, அவன் பைப் பிடிக்கிற ஸ்டைல் ஒவ்வொன்றையும் கவனிச்சுக்க.
எல்லாத்தையும் கவனிச்சியா?
இவ்வளவுதானா? இம்புட்டு மட்டும் காட்டினா போதுமா சாமி? அவன் கூட இருக்க ஆளுங்க பேரு போக்குவரத்து இதெல்லாம் தெரிய வேண்டாம். ஆஹ் அவன் ஸ்டைலு பார்வையில நானும் பிச்சு போடுவேன் பிச்சு. ஆனா அவன் பழக்கம் வழக்கம் பேச்சு இதெல்லாம் எப்படி?
அதுக்கு மேல எனக்கு ஒண்ணு தெரியாது. ஆனா பில்லாவை பத்தி நீ நல்லா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு வழி இருக்கு. அடிப்பட்ட பில்லாவுக்கு பழைய நினைவெல்லாம் போயிடுது. பிரம்ம பிடிச்ச மாதிரி அவன் அந்த கூட்டத்துல போய் சேர்றான். அதாவது நீ அந்த கூட்டத்துல போய் சேர்ற. புரிஞ்சுக்கிட்டியா?
ஆ தலை வந்தாச்சு. இனிமே கை காலு உடம்பெல்லாம் சொல்லுங்க.
கடந்த கால நினைவெல்லாம் மறந்து போன மாதிரி நீ நடிச்சு பில்லாவோட ஒவ்வொரு சமாச்சாரத்தையும் தெரிஞ்சுக்கணும். மொத்த விஷயத்தையும் தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் நான் சொல்றது புரிஞ்சிட்டல?
இது என்ன சாமி புரியுதா புரியுதான்னு பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார் மாதிரி. நான் மக்கா மடியானா இல்ல மேல் வீடு காளியா? சாமி அரிச்சந்த மயான காரணத்தை அம்புட்டி ஒரே நாள பாடம் பண்ணவன் இந்த ராஜப்பா.
இனிமே நீ வெத்தலையே போடக்கூடாது.
வெத்தலை போடக்கூடாதா?
பில்லா பான் பீடா வெத்தலை எதையும் போட மாட்டான்.
அடப்பா, என்ன இந்த பில்லாவுக்கு நல்ல பழக்கங்க எதுவுமே இல்லை போல இருக்க. சரி, நானும் வெத்தலை போடுறது விட்டுறேன்.
No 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 Billa பீடியும் பிடிக்க மாட்டான்.
வீடியோ பிடிக்க மாட்டானா?
நோ, பிடிக்க மாட்டான். அவன் பைப் தான் பிடிப்பான்.
பைப்புனா?
பைப் அந்த சைட்ல நான் அப்புறம் சொல்லித்தரேன்.
சரி.
Come with me. எப்படி
ஆய், இது கூட நல்லாதான் இருக்கே.
ராஜப்பா? பில்லா ஆம்பளை.
ஆ, நான் மட்டும் ஆம்பளை இல்லையா என்ன?
முதல்ல இந்த நெளிவை மாத்தணும்.
அது சரி சாமி, அந்த கூட்டத்துல நான் எப்படி போய் சே நான் எப்படி போய் சேருது?
குட். சேர வேண்டிய வழிய நான் காட்டுறேன்.
ஹலோ ஹலோ, யார் பேசுறது? சார் காதுல விழல, கொஞ்சம் பலமா பேசுங்க.
மிஸ்டர் Varma, பில்லா எங்க பதுங்கி இருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும்.
பில்லாவா? ஹலோ, யார் பேசுறது? யார் சார் பேசுறீங்க?
நான் யாருங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம் இல்லை. பில்லா எங்க பதுங்கி இருக்காங்கிறத மட்டும் சொல்றேன், கேட்டுங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ ஓ, thank you thank you.
Excuse me mister Alexander.
Yes mister Gokulnath.
Billa இருக்கிறதா தெரிஞ்சு போச்சு.
Really?
Yes sir. இவனா ஒருத்தன் தன் பேரை சொல்லாம பில்லா இருக்கிறத மட்டும் சொல்ல சொன்னான்.
அப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணோம்? புறப்படுங்க. Come on.
D S P sir, Mister Gokulnath, please come.
Yes mister Varma.
Sir.
Varma.
Yes sir.
What a tragedy. அதிர்ச்சியில பில்லாவுக்கு சுயநினைவே போச்சுன்னு ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட். பழைய ஞாபகம் எதுவுமே அவனுக்கு வரலன்னு டாக்டர் சொல்றாங்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, போலீஸ் கையில நாம பில்லாவை விட்டு வைக்கவே கூடாது.
ஹாஸ்பிட்டலை சுத்தி காவல் பலமா இருக்கே, அவனை எப்படி விடுவிக்கிறது? ஆள் கொஞ்சம் தேறினா போலீஸ் அவனை ஜெயிலுக்கு மாத்துவாங்க. அந்த சமயம் பார்த்து.
நிர்மல், உருவத்தை வளர்க்கறிய தவிர மூளைய கொஞ்சம் கூட வளர்க்க மாட்டேங்கிறியே. தூங்குற புலிக்கே ஹாஸ்பிட்டல்ல இவ்வளவு காவல்னா அது துள்ளுற நேரத்துல போலீஸ் எவ்வளவு பாதுகாப்பு போடுவாங்க. ஜெயிலுக்கு கொண்டு போகும்போது இன்ச்சுக்கு இன்ச் போலீஸ் நிக்கும். சோ ஹாஸ்பிட்டல்ல இருக்கும் போதே பில்லாவை வெளியேத்துறது தான் கரெக்ட்.